வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine six seven. பெயர் ஐஸ்வர்யா, பிஎஸ்சி. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் சென்னை. நட்சத்திரம் அவிட்டம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two two zero six one. பெயர் உஷா, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் ரோஹிணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one two two. பெயர் கோபிநாத், டிஎம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஐம்பத்தி மூணாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் பரணி. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine seven nine. பெயர் பவித்ரா, எம்எஸ்சி பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் கடலூர். நட்சத்திரம் உத்திரம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine eight zero. பெயர் யாமினி, பிடெக். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் பாண்டி. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four one two two. பெயர் கோபிநாத், டிஎம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஐம்பத்தி மூணாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் பரணி. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine two. பெயர் அயவர்தினி, எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் உத்திராடம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine three. பெயர் வேம்பு, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four two one seven. பெயர் பிரகாஷ், எம்ஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் எண்பதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine four. பெயர் ஹேமலதா, பிஇ. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் பதிவுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine nine. பெயர் அகிலா, எம்எஸ்சி பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் மூலம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four one nine six. பெயர் அருண்குமார், பிகாம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் நாற்பத்தி ரெண்டாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் ரோஹிணி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine seven. பெயர் லட்சுமி பிரியா, பிகாம். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் திருப்பூர். நட்சத்திரம் அஸ்வினி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four nine nine eight. பெயர் பிரேமிதா, எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் தருமபுரி. நட்சத்திர உத்திரம்.
vanniyar வரன் அறிமுக பதிவெண் டூ ஃபோர் ஃபோர் ஃபைவ். பெயர் சக்திவேல் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். வருமானம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் உத்திராடம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine nine six. பெயர் வினோதினி எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் அஸ்தம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine nine five. பெயர் ஜெயபாரதி எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் திண்டுக்கல். நட்சத்திரம் மகம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two five eight nine nine. பெயர் சித்தார்த்தன் எம்பிபிஎஸ் எம்டி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை மெடிக்கல். வருமானம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் ரேவதி. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine nine one. பெயர் வினோதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திர உத்திராடம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight six. பெயர் பிரியதர்சினி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் திருவாரூர். நட்சத்திர உத்திரம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four one five two. பெயர் ஹரிஹரன் பிஇஎம்எஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் பத்து லட்சம். ஊர் சேலம். நட்சத்திரம் ஆயில்யம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight three. பெயர் இந்துலேகா பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் நெய்வேலி. நட்சத்திரம் கார்த்திகை. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight two. பெயர் திவ்ய பாரதி பிஎஸ்சி பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் சுவாதி. vanniyar வரன் பதிவுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four two one nine. பெயர் ஸ்ரீனிவாசன் பிசிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் அறுபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் சதயம். vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight three. பெயர் இந்துலேகா பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் நெய்வேலி. நட்சத்திரம் கார்த்திகை. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight two. பெயர் திவ்ய பாரதி பிஎஸ்சி பிஎட். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திர சுவாதி. vanniyar வரன் பதிவுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. vanniyar வரன் அறிமுகம் பதிவெண் two four two two zero. பெயர் விக்னேஷ் ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் நாற்பதாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் மகம்.
vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine eight five. பெயர் பிரபாவதி, பிஎஸ்சி எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் பரணி. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four nine seven six. பெயர் கற்பகம், பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் கார்த்திகை. vanniyar வரன் அறிமுக பதிவெண் two four two one eight. பெயர் அர்ஷத் குமார், டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் நாற்பத்தி ரெண்டாயிரம். ஊர் சேலம். நட்சத்திரம் அவிட்டம்.